நீலகிரியில் இயக்கப்படும் மலை ரயிலில் பயணம் செய்ய சுற்றுலா பயணியர் ஆர்வம் காட்டுகின்றனர். விடுமுறை தினங்களில் கூட்டம் அதிகரிப்பதால் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு விடுமுறைக்காக ஆறு நாட்களாக இயக்கப்பட்டு வரும் சிறப்பு மலை ரயில் நாளை இரண்டாம் தேதியுடன் முடிவடைகிறது. இதையடுத்து பொங்கல் விடுமுறைக்காக வரும் ஜனவரி பதினாறு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு சிறப்பு மலை ரயில்கள் இயக்கப்படுகிறது. மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு பதினாறு, பதினெட்டாம் தேதிகளில் காலை ஒன்பது பத்து மணிக்கும், ஊட்டியிலிருந்து மேட்டுப்பாளையத்துக்கு பதினேழு, பத்தொன்பதாம் தேதிகளில் காலை பதினொன்று இருபத்தைந்து மணிக்கும் சிறப்பு மலை ரயில் கிளம்புகிறது. குன்னூரிலிருந்து ஊட்டிக்கு பதினாறு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை காலை எட்டு இருபது மணிக்கும், ஊட்டியிலிருந்து குன்னூருக்கு மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி என நான்கு நாட்கள் சிறப்பு மலை ரயில் இயக்கப்படுகிறது. Round trip joy train Ooty Ketti இடையே காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணி, பதினொன்று முப்பத்தைந்து மணி, மாலை மூன்று மணி என இதே நான்கு நாட்கள் மூன்று முறை சுற்று ரயில்களாக இயக்கப்படுகிறது. இதற்கான முன்பதிவு நேற்று துவங்கியது.